Welcome to Channel7 Tamil. நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமயம் கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். திருமயம் கோட்டை, அதுக்கு கீழே சத்யநாராயண பெருமாள் கோயில், அந்த குளம் இருக்குது. அந்த சத்யநாராயண பெருமாள் கோயில் வந்து மலையை குடஞ்சி செய்யப்பட்ட ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு கீழே ஒரு குளம் இருக்குது. 1 2 3 4 5 8 படித்துறை கொண்ட ஒரு கோயில். சாரி, 8 படித்துறை ஒரு தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தில் நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படங்கள்லாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற படம் வந்து பாண்டிய நாடு படத்தில் வந்து ஏழே ஏழே மருது அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா? அந்த பாட்டில் லட்சுமி மேனன் வந்து அந்த படித்துறை வழியாக தான் இறங்கி வந்து அந்த மீனுக்கு பொறி போடுற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அது இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க.
ஏலே மருது.
குத்து அப்படின்ற படம் நம்ம சிம்பு, குத்து ரம்யாலாம் நடித்த படம். அதில் வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடியிருப்பாங்க. போட்டு தாக்கு தாக்கு அப்படின்னு ஒரு பாட்டு ஆடியிருப்பாங்கள்ல, அந்த பாட்டில் ஒரு பகுதி ஒரு காட்சி வந்து இந்த தெப்ப குளத்தில் தான் எடுத்திருப்பாங்க.
ஓட்டு இல்லாத பிலாங்கனி பிலாங்க.
didigul sarathi அப்படின்ற படம் நம்ம கருணாஸ் ஹீரோவாக நடித்த படம். அந்த படத்தில் வந்து எம்மாடி ஆத்தாடி அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டில் ஒரு டான்ஸ் வந்து இந்த தெப்ப குளத்தில் தான் எடுத்திருப்பாங்க. அப்புறம் வந்து நம்ம ஹரி சாரோட படம் தமிழ் அப்படின்ற படம் அவருக்கு அறிமுக படம். அந்த படத்தில் Prasanth, சிம்ரன் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் வந்து கண்ணுக்குள்ளே காதலா அப்படின்ற ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் ஒரு காட்சி பிரசாந்தும் சிம்ரனும் டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு காட்சி இந்த தெப்ப குளத்தில் தான் வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த sami 2 படத்தில் வந்து அவங்க அப்பாவை கொன்றுவாங்க. அதுக்கு வந்து ராவண பிச்சைக்கு எதிராக வந்து எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுவார்ல, அந்த மாதிரியான காட்சிகள் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. அந்த ரோடு, இந்த இடம் தெரியும், இந்த கோட்டையெல்லாம் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அந்த கோட்டையை காட்டுங்க. அந்த கோட்டையெல்லாம் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
இந்த எவிடன்ஸ்லாம் வச்சு அவனை ஈஸியாக அரெஸ்ட் பண்ணிடலாம்ல.
நம்ம குத்து படம் சொன்னோம் இல்லையா, சிம்பு படம், அது வந்து தெப்ப குளத்துக்கு கீழே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி காட்சியெல்லாம் எடுத்தாங்கன்னு சொன்னோம்ல. இப்போ நம்ம நிற்கிறோம்ல இந்த இடத்துலையும் இந்த முன்னாடி தெரியுதுல கிரவுண்டு, இந்த கிரவுண்ட்லேயும் அந்த ஒரு சில காட்சிகள் டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அப்போ வந்து அந்த தெப்பக்குளம், இந்த thirumayam kottai எல்லாத்தையும் நல்லா காமிச்சிருப்பாங்க. இந்த கிரவுண்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
சின்ன பயல தொட்டா விட்டா ரொம்ப சிக்கல்.
இப்படி நிறைய திரைப்படங்கள் இந்த சத்தியமூர்த்தி கோயிலில் இருக்க இந்த தெப்பக்குளம், அதை சுற்றி இருக்க பகுதிகளில் நிறைய எடுத்திருக்காங்க. திருமயம் பகுதிகளில் எனக்கு தெரிஞ்சு என்னென்ன படம்லாம் எடுத்தாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது படம் விட்டு போயிருந்தால் கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.